கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று என்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக வறுமையை உடைக்கிற புரட்சிகரமான மாற்றம் எவ்வாறு ஆண்டவருக்கு கொடுக்கிறது நிமித்தம் உண்டாகிறது என்பதை குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக தியானித்தோம். அங்கே விதவையினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எவ்விதமாக அவருடைய இல்லாமையிலிருந்து கர்த்தருக்கு கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் பரிபூர்ணமாக ஆசீர்வதித்தார் என்றும், புதிய ஏற்பாட்டில் மக்கெதோனிய சபை எப்படி தங்களோட வறுமையிலும் உபத்திரவத்திலும் மத்தியிலும் ஆண்டவர் கொடுத்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார் என்பதை குறித்து நாங்கள் ஆழமாக தியானித்தோம். இந்த நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் மிக முக்கியமான காரியம். நாம் ஆண்டவருக்காக கொடுக்கும்படி தீர்மானிக்கிறோம். ஆண்டவருக்கு நாங்கள் கொடுக்கணும் என்று தீர்மானிக்கிறோம். ஆனால் நம்ம கொடுக்க முடியாதபடிக்கு எங்களுடைய சந்தர்ப்பங்களுக்கு சூழ்நிலைகளுக்கு நம்ம இணங்க நாம் கொடுக்க தீர்மானித்த காரியத்தை கொடுக்க கூடாதபடி நாங்கள் வஞ்சிக்கிறோம். நம்ம இப்படி வஞ்சிக்கிறது நிமித்தம், நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியது நமக்கு சொந்தமாக்கி கொள்றது நிமித்தமாக நம்ம தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு தப்பி விலகி போகிறோம். தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லாதவர்களாய் போகிறோம். தரித்திரமும் ஏழ்மையும் நம்மளை வாடிக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மாணவர்களே, நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அங்கே பார்க்கிறோம், அங்கே 4ஆம் அதிகாரம் கடைசி பகுதி, எல்லாரும் காணி ஆட்சிகளை விற்று அங்கே அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்த பொழுது அனனியா சப்பீராள் ரெண்டு பேரும் ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள். தங்களுடைய காணி ஆட்சிகளை விற்று நாங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம். அதுதான் நம்ம மிக முக்கியமான காரியம். அவர் ரெண்டு பேருமே தங்களுடைய காணி ஆட்சிகளை விற்று அப்படியே அப்போஸ்தலருடைய பாதத்தில் கொண்டு வைப்பதற்கு, ஆண்டவரை கொடுப்பதற்காக தீர்மானம் பண்ணி பொருத்தனை பண்ணினார்கள். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, தன் மனைவி அறிய அவன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்தான். கணவனும் மனைவியுமாக ஒருமனப்பட்டு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய அந்த காரியத்தை அவர்கள் ஒரு பங்கை அங்கே வஞ்சித்து வைத்தார்கள். அங்கே பேதுருவனிடத்தில் கொண்டு ஒப்படைத்த பொழுது பேதுரு கேட்கிறான், இவ்வளவுக்கு தானே விற்று? அந்த நேரத்தில் கூட அவங்க ஒரு உண்மையை சொல்லியிருக்க முடியும். இல்லை, நாங்கள் ஒரு பங்கை எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் அது சொல்லாமல் அந்த இடத்தை பொய் சொன்னார்கள். பேதுரு கேட்ட கேள்வி, பரிசுத்த ஆவியின் இடத்தில் பொய் சொல்ல துணிந்தது என்ன என்று கேட்டு அடுத்த நிமிஷமே சாத்தான் உங்களுடைய இருதயத்தை நிரப்பினது என்று கேட்ட அடுத்த நிமிஷமே அவர்களுக்குள்ளே என்ன நடந்தது? விழுந்து செத்து போனான். பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் சற்று சிந்திக்க விட, அதாவது நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல், கர்த்தர் நம்மளை கொடுக்கும்படி சொல்ற காரியத்தை நம்ம கொடுக்காமல் வஞ்சித்து வைக்கிறது, அது யாருடைய வேலை? அது சாத்தானுடைய வேலை. சாத்தான் தான் அந்த காரியத்தை செய்யும்படி நம்மளை நிரப்புகிறான், பொய்யினால் நிரப்புகிறான்.
ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய ஜனமே, அவனுடைய மனைவியை பார்க்கிறோம், அதே போய் அவவும் சொல்றா, அவவும் அங்கு விழுந்து சாகிறாள். அங்கே எல்லாருக்குள்ளே ஒரு பயம் உண்டானது, நடுக்கம் உண்டானது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிற காரியம், நாம் அவருக்குரியதை அவருக்கு கொடுக்க வேண்டும் அழைக்கப்படுகிறோம். நமக்குரியதிலும் நாம் அவருக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்குரியதிலே ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். அதே வேளையில நமக்கென்று இருக்கிறதுல நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். அப்படி நம்ம கொடுக்கும் பொழுது கர்த்தர் அமுக்கி குலுங்கி சரிந்து விழும்படி நம்மளை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். நாம் அவருடைய அவர் நாம் நமக்கு சொந்தமாய் கொள்ளாதபடியும் கர்த்தர் நம்மிடத்தில் கேட்கறதை நமக்கு என்று நம்ம வஞ்சித்து வைக்காதபடியும் கர்த்தருக்காக எதையும் கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமா இருக்கும் பொழுது கர்த்தர் நூறத்தனையா நம்மளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தாங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுவாராக. God bless you all.